புதிய வாய்ப்புகள் வரும், புதிய விஷயங்கள் நடக்கும், மன ரீதியான மாற்றங்கள் வரும், உடல் ரீதியான மாற்றங்கள் வரும். உங்களை யார் திட்டினாங்களோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்பாங்க. யார் உங்களை புறக்கணிச்சாங்களோ அவங்களே உதவி பண்ணுவாங்க. யார் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு நன்மைகளை செய்வாங்க. எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதுசாக திருமணம் ஆகும், புதுசாக இடம் வாங்குவீங்க, புதுசாக வீடு வாங்குவீங்க, வெச்ச நகையை மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், புதிய பொருளாதார உதவிகள் வரும், புதிய விஷயங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க. பயங்கர சேஞ்சோட அக்ரஸிவாக பழைய மாதிரி நீங்கள் ஒரு துள்ளி குதித்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு ஆரம்ப காலமாக இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் இருக்க போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு நடந்த கஷ்டத்தை எடுத்து ஒரு சைடு வைங்க. கஷ்டம்தான், பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை என்ன பண்ணணும், ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் பார்க்கணும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எங்கே தப்பு பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கிங்க. அந்த தி- தப்பை திருப்பி செய்யாமல்.